அது எங்களுக்கு நன்றாக தெரியும். அது வந்து அவங்க எதுக்காக வாங்கினாங்கிறது எங்களுக்கு அப்போதைக்கு தெரியாது, நாங்கள் சின்ன வயசு. ரெண்டாவது இந்த அழகுமுத்து சேர்வை கோனாரினுடைய தோற்றுதலுக்கு பின்னாடி அப்போ இலக்கம்பட்டியிலே ஒரு மாவீரன் சடக்குட்டி சேர்வைங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து முன்னாள் ஒரு முருகன் என்பவர் ஒரு சின்ன ஒரு தகவல் கொடுத்தார். உங்க ஊரிலே பிறந்த ஒரு மாவீரன் சடக்குட்டி சேர்வைங்கிற ஒருத்தர் இருக்கார் தம்பி, அவரை வந்து நீங்க யாருமே தூண்டுதல் பண்ணலை, எடுக்கலை, எட்டயபுரம் மகாராஜா பாளையக்காரர்கிட்ட போனீங்கன்னா அந்த நிகழ் அந்த தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்ப அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில நான் சின்ன வயசு தான், ஒரு இருபத்தி ரெண்டு வயசு தான் எனக்கு. அப்போ அந்த அதில் ஈடுபாடாக இருந்தேன். ஈடுபாடாக இருந்தோம்னா அதை நான் அதை தொடர்ச்சியாக கொண்டு செலுத்த என்னால் இயலவில்லை. அதுக்கு பின்னாடி காலகட்டங்களில் போக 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 எல்லாருமே அதை கண்டுபிடிச்சிட்டாங்க.
சேர்வை அப்படின்றது வந்து வந்து ஒரு பட்டம் அப்படின்னு சொல்லி வந்து வழக்கமாக நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்
ஸோ அந்த பட்டம்னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
ஆமாம், அந்த சேர்வை பட்டம்ங்கிறது வந்து எங்களுக்கு தெரியாது. நான் சின்ன வயசு. எங்களுக்கு ஒரு பத்திரப்பதிவுக்கு போனாலே எங்கள் ரெக்கார்டிக்கலா என்னுடைய பேர் முருகேச சேர்வைன்னு தான் அந்த பத்திரப்பதிவிலே இருக்கும். அதே போல் எத்தனை சேர்வை வேணாலும் காட்டுறதுக்கு என்னால் இயலும். அந்த சேர்வை வம்சத்திலே வந்தவர் தான் இந்த சடக்குட்டி சேர்வை. இன்னைக்கு விளாத்திக்குளம் பத்திர ஆபீஸ்லேயே போய் இன்னைக்கு வந்து முருகேசன் என்னுடைய பேரில் ஒரு ரெக்கார்டு எடுத்தீங்கனால என்னுடைய தாப்பனார் பேரை எடுத்தால இருளப்பன் சேர்வைன்னு தான் வரும். இருளப்ப கோனாருங்கிறது முதல்ல வராது. எதுக்கு வந்துச்சுன்னு கேட்குறீங்கன்னா இது என்னை அறியாது. நான் நான் பருவ வயசுல இருக்கும்போது எனக்கு சேர்வை எப்படி வந்துச்சுங்கிற எங்க அப்பா சொன்னா தானே தெரியும் எனக்கு. சேர்வைங்கிறது நமக்கு ஒரு போனாரு. ஆனா எங்களுக்கு வீரபாண்டியனுடைய கட்டபொம்மன் ஆட்சி காலத்தில் வந்து நாங்கள் பட்டயமாக கேட்கப்பட்டது சடக்குட்டி சேர்வையினுடைய பட்டத்துல தான் எங்களுக்கு பட்டமும் அந்த சேர்வை பட்டம் கிடைச்சிருக்கு.
இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூராமே அந்த சடக்குட்டி சேர்வையினுடைய வம்சாவளி அப்படின்றாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், வம்சாவளி அவர் வந்து எனக்கு முப்பாட்டன் சொல்லலாம். சடக்குட்டி சேர்வை வந்து எனக்கு முப்பாட்டன். அவரை நான் பார்த்ததில்லை. முப்பாட்டங்கும் போது நான் பார்த்துருக்க முடியாதுல்ல. சடக்குட்டி சேர்வாருங்கல்ல இன்னைக்கு அந்த பேரே இன்னும் அந்த ஊரில் நிறைய ஆள்கிட்ட இருக்கு. இப்போ வந்து என்னுடைய ஃபாதர், என்னுடைய சித்தப்பா பெரியப்பாவுக்கெல்லாம் சடக்குட்டி சேர்வைங்கிற பேர் இன்னும் இருக்கு. பாட்டி அந்த அந்த பேர் வச்சவங்களும் இன்னும் இருக்காங்க, உயிரோடு இருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க அதில்.
கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே நீங்க வந்து அவருடைய வம்சாவளியை சேர்ந்த உறவினர்கள் தானா?
உண்மை, அது உண்மை. சடக்குட்டி சேர்வுடைய வம்சாவளி தான் அது. மகபுள்ளையும் மகபுள்ளையும் பேத்தியும் பூட்டியும் அவங்களுடைய வம்சாவளி தான் இந்த ஊர்ல இருக்காங்களே தவிர வேற யாருமே கிடையாது.
என்ன நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சு என்ன மாதிரியான தகவல்கள் வந்து வெள்ளையனுக்காக எப்படி போராட்டம் பண்ணுது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா?
இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சுதந்திர போராட்ட வீரர் வந்து அவருக்கு தளபதியாக வந்து சடக்குட்டி சேர்வை நம்ம பகுதியிலிருந்து போயிருக்காரு. அந்த பகுதியிலிருந்து போயிருக்கும் போது வெள்ளையர்களுக்கு இடைஞ்சல் கொடுத்த காலகட்டத்தில் இவரை வந்து சூட் பண்ணி கொன்றாங்க. கொண்டு முடிச்ச உடனே அவரை வந்து அவர் அங்கிருந்து வண்டி மாட்டில் கட்டி அவருடைய பாடியை வந்து ஊருக்கு கொண்டு வரணும் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத முன்னோர்கள் சொன்ன வார்த்தைகள்.
சடக்குட்டி சேர்வைக்கு ஒவ்வொரு ஆண்டும் வந்து உங்களுடைய கோவில் திருவிழால வந்து அவருக்காக சாமி கும்பிடும் வழக்கம் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. திருவிழாவின் போது வந்து அவங்க வந்து இதை வந்து வழிபட்டு இருக்காங்களா?
அவருக்கு வந்து தனியாக ஒரு நிகழ்ச்சின்னு நாங்கள் இதுவரையில வைக்கல. ஆண்டுதோறும் ஸ்ரீ ராஜகாளியம்மனுடைய பொங்கல் திருவிழா.